ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களோட நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு வரும். இன்றைக்கி நம்ம mahanathi சீரியலில் காவேரி விஜய்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. காவேரி சொல்கிறாங்க, அஜய்க்கும் ராகினிக்கும் கல்யாணம் வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு விஜய் கேட்குறாரு, இப்போ என்ன உனக்கு பிரச்சனை? அவள் வந்தால் வந்து உனக்கு பிரச்சனை, அதனால தானே. அவள் இந்த வீட்டுக்கு வந்தால் வேறு யாருக்குமே பிரச்சனை கிடையாது, உனக்கு தான் பிரச்சனை, அதனால தானே நீ இப்படி சொல்லிகிட்டு இருக்க. வேணும்னா நம்ம நிச்சயத்தை மட்டும் இப்போ வச்சுட்டு அதுக்கப்புறம் கல்யாணத்தை வச்சுக்கிறலாம். அதான் நீ 8 மாதத்துக்குள்ளே போயிடுவீல்ல, அதுக்கப்புறம் வேணால் வச்சுக்கிறலாம். அதுக்கப்புறம் அவள் இந்த வீட்டுக்கு வந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாதுல்ல அப்படின்னு சொல்லவும் காவேரி அப்படியே திகச்சு போய் நிற்கிறாங்க. அவங்களால ஒன்றுமே பேச முடியலை. அதுக்கப்புறம் தான் யோசிக்கிறாங்க, ஆமாம்ல நம்ம தான் போயிடுவோம்ல, நம்ம அந்த குடும்பத்துக்காக எதுக்காக கஷ்டப்படணும், எதுக்காக வருத்தப்படணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. விஜய் சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. ஆனால் காவேரிக்கு வந்து அதுலேருந்து மீளவே முடியலை. அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ டக்குன்னு ரூம்குள்ளே போயிட்டு கதவை அடைச்சிட்டு படுத்துக்கிறாங்க. கொஞ்ச நேரம் சென்று விஜய் ரூம்குள்ளே வர்றாங்க. ஏய் காவேரி, ஏன் இப்படி படுத்து கிடக்குற, வா சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இல்லைங்க எனக்கு பசிக்கலை, நீங்கள் போய் சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் பசிக்கலை, அப்படிலாம் நீ உனக்கு பசிக்காமல் இருக்காதே அப்படின்னு, என்ன ஜோக் பண்ணுறீங்களா, எனக்கு பசிக்கலைன்னா பசிக்கலை, நீங்கள் போங்கன்னு சொல்லவும் அவங்க இவங்களும் வந்து படுத்துக்கிறாங்க. படுத்துட்டு விஜய் கேட்குறாங்க, அப்போ நானும் சாப்பிட போகல, நீ சாப்பிட போகலன்னா அப்போ நானும் சாப்பிட போகல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என் மேலே என்ன அவ்வளோ அக்கறை, நான் சாப்பிட்லன்னா நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. ஆமாம், இப்போ நான் போனேன்னா தாத்தா எப்படியும் என்கிட்ட கொஸ்டின் மேலே கொஸ்டினாக கேட்பாரு. அதான் தாத்தா வந்து உனக்கு தான் மாறிட்டாரே, உன்னோடு தானே சேர்ந்துருக்காரு, என்கிட்ட கூட இப்போ பேசுகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. நீ சாப்பிட்லன்னா தாத்தாவே சாப்பிட மாட்டார், அந்தளவுக்கு இப்போ ஆகிட்டார், வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, உங்களுக்கு பசிக்குதுன்னா நீங்கள் போங்க, நான் இந்த வீட்டில் எனக்கு நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இப்போ உனக்கு என்ன நிம்மதி இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு இப்போ நானும் சாப்பிட போகல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு படுத்துடுறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் முகத்தை பார்த்துக்கிற மாதிரி படுத்து கிடக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் கேட்குறாங்க, இப்போ எதுக்கு நீ இப்படி சீன் போட்டுக்கிட்டு இருக்க, வா உனக்கு பசிக்க தான் செய்யும், வரியா இப்போ இல்லையான்னு கேட்குறாங்க. நான் வரலங்க, எனக்கு மூடு இல்லை இப்போ சாப்பிட்றதுக்கு, எனக்கு எந்த சந்தோஷமே இல்லை வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ என்ன நடந்துச்சு சந்தோஷமாக இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்க? ஓ இப்போ நான் சொன்னனே 8 மாதத்துக்குள்ளே நீ போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு, அதை நினச்சி நீ ஃபீல் பண்ணுறியா? ஃபீல் பண்ணுறீன்னா அப்போ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, ஹலோ நான் அதை நினச்சிலாம் ஒன்றும் ஃபீல் பண்ணலை, பேசாமல் இருக்கீங்களா? இப்போ லாஸ்ட்டாக நடந்தது அந்த இன்சிடெண்ட்டு மட்டும்தான். அப்போ நீ அதுக்கப்புறம் தான் இப்படி சேடாக இருக்க, அப்போ உனக்குள்ளே ஏதோ சம்திங் சம்திங்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு விஜய். அது காவேரி சொல்கிறாங்க, நினப்பு தான் பொழப்பு கெடுக்கும், நான் ஒன்றும் அப்படிலாம் இல்லை, நான் அதுக்கெலாம் ஒன்றும் ஃபீல் பண்ணவே இல்லையே, உங்களை விட்டு போகிறதுனால எனக்கு என்ன இருக்குது, நம்மளோட அக்ரிமெண்ட்டில் அதானே சைன் பண்ணியிருக்கோம், போனால் உங்களுக்கு என்ன, இல்லை உன் மனசுக்குள்ளே வேறு என்னமோ இருக்குது, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. காவேரி மனசுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க, சொன்னால் மட்டும் உங்களுக்கு என்ன புரியவா போகுது, நான் ஏன் இப்படி ஆகிட்டேன்னு எனக்கே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க.
இவர் அந்த வார்த்தையை சொன்னோன்னே நம்மளுக்கே இப்படி ஆகுது, நம்ம ஏன் சாப்பிடாம கிடக்குறோம், நம்ம அது சொன்னதுக்கப்புறம் தானே நம்ம ஒரு மாதிரி சேட் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க. இவர் சொல்கிறதும் கரெக்டு தான், அப்போ நம்மளுக்குள்ளே ஏதாவது ஆயிடுச்சா, நம்ம ஏன் அந்த வார்த்தையை சொன்னோன்னே கஷ்டப்படுறோம், நம்ம என்றைக்கா இருந்தாலும் போக போகிற ஆள் தானே, இந்த குடும்பத்துக்காக நம்ம எதுக்கு கஷ்டப்படணும், எல்லோரும் கஷ்டப்படுவாங்க, ராகினியை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டா அப்படின்னு நினச்சி நம்ம ஏன் வேதனைப்படணும், நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நம்ம முதல்ல மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மனசுக்குள்ளே கிடந்து புலம்புறாங்க. இங்கிட்டு விஜய் வந்து காவேரியவே பார்க்குறாங்க. ஏய் என்ன என்னமோ யோசிச்சுட்டு இருக்க, வா போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏங்க உங்களுக்கு பசிக்குதுன்னா நீங்கள் போய் சாப்பிட வேண்டியது தானே, ஏங்க என்னையவே நீங்கள் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கோவமா பேசுகிறாங்க. விஜயும் பேசாமல் சாப்பிடாம பக்கத்துலேயே படுத்து கிடக்குறாங்க. கண்ணை மூடிட்டு தூங்குற மாதிரி ஆக்ட் பண்ணுறாங்க. காவேரி முழிச்சு பார்த்துட்டு என்ன நீங்கள் என்ன கிளம்பலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கும் பசிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. விஜய் சொல்கிறாங்க எனக்கும் பசிக்கலை அப்படின்னு. உங்களுக்கு பசிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே முழிக்கிறாங்க. இப்போ எதுக்கு நான் சாப்பிடாம இருந்தால் நீங்கள் எதுக்கு சாப்பிடாம இருக்கீங்க, அப்போ உங்களுக்குள்ள இப்போ ஏதாவது ஆயிடுச்சா, வெண்ணிலா வெண்ணிலான்னு கதறிட்டு திரியுவீங்க எப்போ பார்த்தாலும், இப்போ வந்து பேசாமல் படுத்து கிடக்குறீங்க, நீங்கள் போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதோட இவர் சிரிக்கிறாரு. விஜய் சிரிச்சுட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாரு, ஆனால் நீ போனாலும் கஷ்டமாக தான் காவேரி இருக்கும், என்ன பண்ண சொல்கிற, நீ வந்து நிவின் கூட இருந்தால் தான் சந்தோஷமாக இருப்ப, ஆனால் கண்டிப்பாக காவேரி இப்படி ஒரு பொண்ணை என் லைஃப்பில் மீட் பண்ணதே இல்லை, நீ வந்ததுக்கப்புறம் தான் நான் இவ்வளோவே மாறி இருக்கேன், வெண்ணிலா போனதுக்கப்புறம் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், அவள் ஒரு சைலண்ட்டான டைப்பாக இருந்தாலும் ஆனால் நீ வந்து வேறு மாதிரி கலகலன்னு வச்சுருக்க எல்லாரையுமே, ஆனால் கண்டிப்பாக நான் வெண்ணிலாவை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி உன்னைய மீட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக உன்னைய கல்யாணம் பண்ணியிருப்பேன் காவேரி, ஆனால் இந்த ஜென்மத்தில் நம்ம ரெண்டு பேரும் சேர்றதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மி, நீ என் கூட இருந்தால் நீ நிம்மதியாக இருக்கவே முடியாது, நான் உன்னைய திட்டிகிட்டே இருப்பேன், நீ நிவின் கூட இருக்கிறது நல்லது, அவர் தான் உன்னை நல்லா பார்த்துக்கிருவாரு, அதுக்காக தான் நான் காவேரி இவ்வளோ பண்ணுறேன், உனக்கு ஏன் புரியவே மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் மனசுக்குள்ளேயே பேசுகிறாரு. ரெண்டு பேருமே மனசுக்குள்ளேயே இப்படி பேசிகிட்டு இருந்து என்ன பிரயோஜனம், ரெண்டு பேருமே அடுத்த ஸ்டெப்பு எடுக்கவே மாட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேரும் இப்படி வாயை திறந்து பேசினா தான் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். யாரெல்லாம் வந்து இன்றைக்கி எபிசோட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சோ அவங்க எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பட்டனை தட்டி விடுங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.